நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குது அப்படின்னா ஏன் குலசாமிக்கு முதல்ல பத்திரிகையை வச்சு மற்ற எல்லாருக்கும் கொடுக்குறோம்? இன்னைக்கு அதை பத்தின பதிவு தான் அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏன் குலசாமி கோயிலில் போய் அந்த பத்திரிகையை வைக்கணும், ஏன் அந்த குலதெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, பத்திரிகையை அடிக்கிறோம், எல்லாம் உறுதியாகுது. அதற்கு அப்புறம் பத்திரிகையை அடிச்சு பத்திரிகை என் சாமிக்கு தானப்பா, என் குலசாமிக்கு தானப்பா அப்படின்னு எல்லாரும் போறாங்க. அவங்க குலசாமிக்கு பத்திரிகையை வச்சு வணங்கி அதுக்கப்புறம் தான் எல்லா மக்களுக்கும் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் கொடுக்குறாங்க. சரி, அதனுடைய நோக்கம் என்ன? எல்லாம் நல்லபடியா நடக்கணும் தானே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், எந்த தங்கு தடையுமின்றி எல்லாம் நல்லபடியா நடக்கணும் தானங்க கோவில்ல போய் சாமியை கும்பிட்றோம். எந்த காரியத்தை செஞ்சாலும் சாமியை கும்பிட்டு நாம அதை செய்யறோம், அந்த சாமி நமக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தானங்க நாம போய் வைக்கிறோம் அப்படின்னு எல்லா மக்களும் சொல்றதுதான். இருந்தாலும் நான் அறிஞ்சதை ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன் குலசாமி கோயிலில் போய் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை தான் இப்ப ஒன்னொன்னா அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீ இதை நல்லா நடத்தி கொடுங்கிறது ரெண்டாம் பட்சம். இந்த அழைப்புக்கு, இந்த நல் விஷயத்துக்கு நீ முதல்ல வரணும். இந்த குலதெய்வ எல்லையில இருக்க எல்லா குலதெய்வங்களாகிய நீங்கள் உங்களுடைய வருகை எங்களோட பிள்ளைகளோட நல்ல காரியங்கள்ல இருக்கணும். திருமணத்திலையா, காதுகுத்துலையா, இது போன்று எந்த நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும், புதுமனை புகுவிழாவா, நீங்க முதல் ஆளா எங்களுடைய இல்லத்திற்கு, எங்களுடைய வீட்டுக்கு நீங்க வரணும் அப்படின்னு மரியாதையோட, எப்படி உயர்தர மரியாதையோட முதல் பத்திரிகை அந்த சாமிக்கு. ஏன் அந்த அளவு தெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள். அதனாலதான் முதல்ல அந்த சாமிக்கு பத்திரிகையை வச்சு அழைக்கிறாங்க. சாமி வருது அப்படின்னா அந்த காரியம் எப்படி இருக்கும்? சாமியே வரப்போகுது, அந்த தெய்வமே வந்து தாலியை எடுத்து கொடுக்க போகுது, அந்த தெய்வமே அந்த எல்லையில வந்து ஒரு மிதி மிதிக்க போகுது அப்படின்னா அந்த சாமி நின்று எல்லாத்தையும் சங்கு சக்கரமா வேலை பார்க்கும், அதனுடைய பார்வை விழுந்துடும். அப்ப எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை அகற்றி கொடுத்துரும். கஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டங்களை நீக்கி கொடுத்துரும். மனச்சங்கடம் வந்தாலும் மனச்சங்கடங்களை எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு கொடுத்துரும். அதனாலதான் அந்த சாமி அழைக்கிறது, ஐயா என் எல்லைக்கு வா, என் பிள்ளைக்கு நீ தாலியை எடுத்து கொடுக்கணும், என் பிள்ளை நல்லபடியா போற இடத்துல நல்லா வாழணும், பணம் இல்லாட்டினாலும் பொண்ணு இல்லாட்டினாலும் பொருள் இல்லாட்டினாலும் நல்ல மனதோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னு நாம நம்ம குலசாமிய அழைக்கிறது தான் முதல் விஷயம். சரி, இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு திருமண நிகழ்வு நடக்கும்போது அந்த திருமண நிகழ்வுகள்ல எப்படி ஆணும் பெண்ணும் இருபாலும் ஒன்றாக சேரும்போது கிரக நிலைகள்ல ஏற்படுகிற மாற்றத்தை நல்லதாகவே மாற்றி அமைக்கிற வல்லமை குலசாமிக்கு இருக்கு. எப்படி அப்படின்னா, எப்படி அதாவது ஒரு ஒரு திருமணத்திற்கு முன்ன நம்ம பார்க்கும்போது ஒரு ஜாதகரை கணிச்சு எப்படி அதனுடைய பொருத்தங்கள், அதனுடைய கிரகங்கள், அதனுடைய ஜாதக கட்டங்கள் எல்லாம் அமைப்பு எப்படி எல்லாம் சரியா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோமோ, அதே மாதிரி அதுல ஏதாவது இரு உறவுகள் இரண்டு உடல் இணைந்து ஒன்றாக கலக்கும் போது ஏற்படும் ஒரு சில கிரக அம்சங்கள் எதுவும் மாறி நின்னாலும் அதை எல்லாம் சரி பண்ணி நல்லபடியா உன்னுடைய அருள் இந்த குடும்பத்துக்கு அந்த மக்களுக்கு இருக்கணுமே அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். சரிங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, விருத்தி கிடைக்கணும். ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு புது வீடா இருந்தா அந்த வீட்டுல நல்ல ஒரு விருத்தியா இருக்கணும், அந்த வீடு நல்லா விளங்கணும். ஒரு திருமண நிகழ்வா இருந்தா அவர்களுக்கு நல்ல வாரிசு விருத்தியை கொடுக்கணும். அதே சமயம் ஒரு தொழில் செய்யற இடமாக இருந்தா நல்ல ஒரு தொழில் விருத்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த குலசாமி அழைக்கிற அந்த பத்திரிகையில அடங்கும். சரிங்க. இது இல்லாம மக்களை ஒண்ணு சேர்க்கணும். யா நானு என் பிள்ளைக்கு திருமணம், என் வீட்டுக்கு என் பிள்ளைக்கு என் பேரனுக்கு பேத்திக்கு காது குத்து வச்சிருக்கேன், வீடு புது வீடு கஷ்டப்பட்டு கடை வாங்கி வீடு கட்டியிருக்கேன், ஒரு தொழில் செய்ய போறேன், எல்லா மக்களையும் ஒன்னா இணைச்சு கொடு, எல்லா மக்களோட ஒற்றுமைய கூட்டி கொடு, எல்லாரும் வரணும், எல்லா மக்களும் ஒண்ணு சேரணும், என் பிள்ளை எல்லா மக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதுக்கு நீ முதலாள நீ வந்து எல்லா மக்களையும் இணைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அதனுடைய இன்னொரு உள்ள அர்த்தம். சரிங்க. இது இல்லாம போற இடத்துல பிள்ளை நல்லபடியா அனுசரிச்சு எல்லாத்தையும் அன்பால அரவணைச்சு எல்லா மக்களையும் நல்லா அவர்கள் போல அவர்கள் குடும்பத்திற்குள்ள ஓராளா ஒன்றிணைஞ்சு அந்த புள்ள நல்லா குடும்பத்தை நல்லா ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு வரணும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒரு அழகான ஒரு மகிழ்ச்சிய நம்ம என் புள்ள உருவாக்கி கொடுக்கணும். அதுக்கு உன்னுடைய அந்த பெண் தெய்வங்களாகிய உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா வேணும் அப்படின்னு நிறைய இருக்கு. குலசாமியை போய் நாம போய் நம்ம தூரத்துல நம்ம சாமி இருக்கு, முத பத்திரிகையை குலசாமிக்கு வச்சு ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு வர்றது மட்டும் சாமிக்கு வச்சுட்டு வர்றதுடைய உள்ள அர்த்தங்கள் இதுதான். ஒரு சாமி என் பத்திரிகையை அந்த சாமி நான் இருக்கேன், நான் தெய்வமா நிக்கிறேன், என்னை வந்து என் பிள்ளைய வந்து அழைப்பை கொடுத்து என்னை கூப்பிடுதுங்க அப்படின்னா எனக்கு என் பிள்ளைகள் பொறுப்பை எனக்கு கொடுக்குது சாமி ஆகிய எனக்கு அந்த பொறுப்பு என் தலையில வரும். அப்ப என் பிள்ளை என்னை நம்பி இந்த எல்லையில இந்த காரியத்தை செய்தப்பா, நான் போய் என் பிள்ளைக்கு வழக்கையா இடக்கையா நிக்கணும், என் பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், என்ன நடந்தாலும் எத்தனை தடங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் எல்லா திசைகள்லையும் சரி பண்ணி இந்த விழாவை அழகா நான் வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சாமி எடுக்கிற முடிவு தான் நாம போய் குலசாமியை அழைக்கிற அழைப்பு. எவ்வளவோ பேரு என்னங்க பத்திரிக்கையே சாமியே வைக்காம குலசாமி கோவிலுக்கே வைக்காம நாங்க பாட்டுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் நடந்திருக்குமே, அதெல்லாம் நல்லா தானே இருக்கும்பாங்க. அதாவது கல்லுன்னு நினைச்சா கல்லு தாங்க, கடவுள்னு நினைச்சா தான் அது கடவுள். அதே அந்த தெய்வமா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா இப்ப இருக்கிறத விட இன்னும் நல்லா நீங்க இருந்திருப்பீங்க. அதை நீங்க உணரல, அது உங்களுக்கு புரியல, அதுதான் உண்மை. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், எல்லா மக்களுக்கும் சொல்றேன், குலதெய்வம் இருக்கு நம்மளை காக்குதுன்னு நம்புற பெருமக்கள் முதல் மரியாதை யாருக்கு செலுத்தணும் அப்படின்னா உங்களை காத்து நிக்கிற உங்க குடும்பத்தை, உங்க கும்ப அந்த சாமியோட அனுகிரகனால இது வாரிசு விருத்திங்க. ஒரு திருமணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அடுத்து வரப்போற தலைக்கட்டு, அந்த எல்லைக்கு வரப்போற தலைக்கட்டு. நான் என் பிள்ளைக்கு திருமணம் செய்ய போறேன் அப்படின்னா என் பிள்ளைக்கு திருமணம் செய்ய என் பிள்ளையோட விருத்தி 1 2 3ன்னு மகன் பேரன் அப்படின்னு அந்த வரப்போற அந்த தலைக்கட்டை ஒண்ணு சேர்த்துற செய்யற அந்த நல்ல காரியத்துக்கு முதல்ல நிக்கிறது யாரு? அந்த எல்லையில இருக்க சாமி தான். அப்படி அந்த சாமி நின்னுதான் ஒரு தலைக்கட்டை 100 1000 10,000 தலைக்கட்டா ஊரே நாடே மெக்கிற மாதிரி ஒவ்வொரு குலதெய்வ கோவில் இருக்க காரணம் என்ன அப்படின்னா இது போன்ற நல்ல காரியங்கள்ல விருத்தியை கொடுத்து அதை நல்லா நிறைவேற செய்கிற முதல் பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா உங்களுடைய குலசாமிக்கு தான். அதனால சொல்றேன், நம்ம சாமிக்கு போய் பத்திரிக்கை வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இத்தனை விஷயங்களும் அடங்கி நிற்கும். இத்தனை விஷயங்களை அத்தனையும் நல்லபடியா அந்த சாமி நாம வச்சு பத்திரிகையை வச்சு அழைச்ச சாமி வந்து காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் இது போன்று குலதெய்வத்தின் மேல் பெருநம்பிக்கை கொண்டு முதல் மரியாதை செலுத்தி பத்திரிகையில் அந்த தெய்வங்களை அழைப்பு விடுத்த பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.